வினை இல்லை மயிலுண்டு பயம் இல்லை புகனுண்டு குறை மனமே கந்தன் உண்டு கவலையே படாதங்க இது ஒரு நல்ல துவக்கம் எதற்கான துவக்கம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும் இது தனியாக எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது இந்த நிகழ்ச்சி இறைவனாக ஏற்படுத்திய நிகழ்ச்சி பொதுவா நாம நன்றி சொல்ற வழக்கம் கிடையாது இருந்தாலும் கூட சில பேரை மாமிசாடு எண்ணத்தை பாருங்க அது மட்டும் நடக்கலைன்னா இவ்வளவு எழுச்சி வந்திருக்குமான்னு தெரியல இந்த நேரத்தில் இறைவன் சரஸ்வதி நாவல வந்து ஆடுவான் சொல்லிட்டு சொல்லுவாங்க கும்பகரண தவங்க பண்ற போது வரண் கேட்கற போது நித்தியத்துவம் தூக்கிட்டான் அது மாதிரி முருகன் வந்து விளையாடிட்டார் அன்னைக்கு ஆகையினால இந்த நிகழ்ச்சியில இங்க வந்திருக்கக்கூடிய அத்துணை பேர் முருகனுடைய பக்தர்களாக ஆறு முதல் படையை காக்கக்கூடிய வீரர்களாக எத்தனை இடையூறு இடையூறுனா சாதாரண இடையூறு கிடையாதுங்க இன்னைக்கு காலையிலிருந்து சகோதரர்கள் நேற்று முன்தினம் இருந்து நேற்றைக்கு முந்தா நாள் வந்து இங்க பல பேரு மீனாட்சி அம்மன் கோவிலுடைய வாசல்ல வெவ்வேறு கோவில்கள் இடம் கிடைக்காம சொந்தக்காரங்க வீட்டில் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு இந்த முருகனுடைய இந்த படை வீட்டை காட்பதற்காக வந்திருக்காங்க மறந்துடக்கூடாது எனக்கு தெரிஞ்சு எத்தனை இடையூறு காபி கட்டிட்டு வந்தா பிடிக்கிறாங்க பச்சை வேஷ்டி கட்டிட்டு வந்தா பிடிக்கிறான் ஒருவேளை எனக்கு தெரியல வேற ஏதாவது போட்டுட்டு வந்தா பேசாம நமக்கு இது யாரை எதிர்த்து போறோ நாம யாரையாவது எதிர்த்து போராட வந்திருக்கோமோ கிடையாது நம்முடைய உரிமைக்காக போராட வந்திருக்கின்றோம் இது நம்முடைய உரிமை இந்த முருகன் இந்த தலம் இந்த திருப்பரங்குன்றம் கைலாசநாதர் அமர்ந்திருக்கின்ற இந்த இடம் இந்துக்களினுடைய உரிமை புராதான காலத்தினுடைய இலக்கிய சான்றுகள் இருக்கு சட்ட ரீதியான ஒரு சிலர் திட்டமிட்டு இந்த செயலை செய்திருக்கிறார்கள் நாங்க இருபத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பாகவே இந்து மாநில தலைவர் அவர்கள் சொன்னாங்க ஒரு அமைப்பினுடைய கூட்டம் நடத்தது சமீபத்தில் கோவையில் அந்த கோவையில் இந்த திருப்பழங்குன்ற மலையை வைத்து நாம ஒரு பிரச்சனையை கிளப்புவோம் என்று சொன்னார்கள் நாங்க அப்போதே சொன்ன உளவுத்துறை பயங்கரமான உளவுத்துறை ரொம்ப கஷ்டம் உளவுத்துறை என்ன பாராட்டுதா இல்ல சார் வண்டி கிளம்பிடுச்சு நேற்று செங்கல்பட்டு சார் செங்கல்பட்டுல இருந்து கிளம்பிட்டாங்க நடுவுல திண்டிவனத்துல இறங்கி பாண்டிச்சேரி போய் இருந்து இப்படி வராங்களா சார் உளவுத்துறை துப்பு கொடுக்கறான் யாருக்கு அதே உளவுத்துறை கோவையில் அந்த தற்கொலை குண்டுவெடிப்பு கொடுத்தாங்களா தெரியல வந்துச்சு அவருடைய அந்த அதிகாரிகள் வந்து சமீபத்தில் ரெண்டு நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க என்ன இந்த துப்பெல்லாம் அவங்களுக்கு கிடைக்க மாட்டிருக்கு ஆனா இந்த காவல்துறைக்கு துப்பு எப்படி கிடைக்குது துப்பு கட்ட காவல்துறை துப்பு கிடைக்குது அந்த காவல்துறைக்கு எப்படி கிடைக்குது சார் வண்டி திருப்பரங்குன்ற ரயில்வே ஸ்டேஷன்ல நாலு பேரை விட்டுருங்க நாம எவ்வளவு யோசிக்க வேண்டியது நாமளே கொஞ்சம் ரூம் போட்டு யோசிக்கிற ஆளுங்க அவன் எதையெல்லாம் போட்டு யோசிக்கிறாங்களோ தெரியல திருப்பரங்குன்ற ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து போன் வருது ஜி நாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி திருப்பரங்குன்றோம் டிக்கெட் தான் ஜி வாங்கணும் அலாக்கா தூக்கிட்டு போயிட்டாங்க ஒருத்தர் கூப்பிடுறாங்க ஜி மதுரை பெரியார் நிலையத்துல இருந்து ஆரப்பாளையத்துல இருந்து திருப்பரங்குன்றம் ஸ்பெஷல் பஸ் ஓட்டினா அந்த பஸ் நேரா மண்டபத்துக்கு போகுது இன்னைக்கு ஸ்பெஷல் பஸ் ஓட்டிருக்காங்க இன்னைக்கு காவல் துறை ஆமா இன்னைக்கு ஸ்பெஷல் பஸ் ஓட்டிருக்காங்க சமர சமரல புரிஞ்சிக்க இன்னைக்கு சாப்பாடு கிடையாது திருப்பரங்குன்றத்துல தேநீர் கிடையாது தங்குவதற்கு இடம் கிடையாது எந்த இடத்திலையும் போய் முருக பக்தர்கள் தங்க கூடாது ஒன்று சேரக்கூடாதுன்னு திட்டமிட்டு செய்திருக்காங்க திட்டமிட்ட சதி இது நூத்தி நாற்பத்தி நாலு போட்டிருக்கான் நூத்தி போட்டா நேத்துக்கு எப்படி அவங்க எல்லாம் அப்படியே பெருசா வேட்டியை கட்டி அப்படியே வர்றாங்க வீராவாசம் நாம முருக பக்தர்கள் வந்து வெற்றியாளர் முருகனுக்கு சொன்னா அவ்வளவு வேதனையா இருக்கு அவ்வளவு வயிற்று அரிசியில் இருந்து அவர்களுக்கு புகையாக வருகிறது நூத்தி நாற்பத்தி நாலு மதுரைக்கு நூத்தி நாற்பத்தி நாலு திருப்பரங்குன்றத்துக்கு தான் நூத்தி நாப்பத்தி நாலு நாடு தமிழ்நாடு யாரும் கிளம்ப கூடாது எங்க இருந்தோம் எல்லாரும் வீட்டு வாசலுக்கும் போய் போலீஸ்காரங்க போட்டு இருந்து செல்பி எடுத்து அனுப்புறாங்க சார் போலீஸ்காரன் நான் இந்த இடத்துல உட்கார்ந்து ஜிக்கு பாதுகாப்பா உங்களுக்காக நான் வந்து மூணு நாளா தலைமறைஞ்சி வாழ வேண்டி நாங்க எவ்வளவு சிரமப்பட்டோம் என்ன மூணு நாளா போன சுவிச் ஆஃப் பண்ணி என்ன ஆனா நீதிமன்றம் நீதியை வழங்கி இருக்கிறது இந்த நூத்தி நாற்பத்தி நாலுக்கு எங்களுக்கு நம்பர் தெரியும் இந்த மாதிரி இன்னும் ரெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு போடுங்க இன்னொரு நம்பர் இருக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு நம்பர் இதெல்லாம் முருக பக்தர்கள் கிட்ட எடுபடாது எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டுதான் கைது செய்வான் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு நடுவழியில் எங்க வேணாலும் சாப்பாடு கிடைக்காது ஆமா தானே குடிக்க தண்ணி கிடைக்காது தண்ணி பாட்டில் இல்லாம வந்து எத்தனை பேர் தவித்தவர்கள் இந்த அத்தனை பேருடைய சாபமும் சும்மா விடாது நான் சும்மா சொல்லுதான் காவல்துறை அன்பர்களே நீங்களும் இந்துக்கள் தான் எங்களுடைய எங்களுடைய வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் சொல்லிக்கிறார் ஒரு கண்ணு ராணுவம் ஒரு கண்ணு காவல்துறையா என்று சொல்லி கொடுத்திருக்காங்க அப்படித்தான் வளர்த்திருக்காங்க ஆனா ஏவல் துறையாக நீங்க என்ன செய்யறீங்க அப்பாவல் பக்தர்களை இப்படி அப்படிங்க நீங்க ஒரு சிவபாத்தியம் வாசித்து அங்க ஒரு சங்கோதரா உங்களுக்கு என்ன சார் ஆயிடுது பத்து பக்தர்கள் போனா ரெண்டு போலீஸ்காரங்க பின்னாடியே போறான் நல்ல வேலை திருப்பரங்குன்றத்துல இருந்த போலீஸ்காரங்க புண்ணியம் பண்ணவங்க அது கோவிலுக்குள்ள டூட்டி பார்த்தவங்க இன்னைக்கு ஐம்பது தடவை முருகனை பார்த்திருப்பாங்க ரெண்டு பேர் போனா பின்னாடியே போறோம் என்ன நினைக்கிறீங்க இந்துனை எப்ப சாப்ப இழுத்தவாய் என்று எழுதியிருக்கிறது நினைக்கிறீங்களா இந்து எழுந்தால் தன்னை உணர்ந்தால் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் அண்ணன் சொல்லிட்டு போனார் ஹெச்ராஜா இது துவக்கம் அதனாலதான் ஆரம்பத்திலேயே சொன்ன இது துவக்கம் அது புனித மலை இந்துக்களினுடைய புனித மலை வரலாறு இருக்கிறது நீதிமன்றத்துடைய தீர்ப்பங்கள் தீர்ப்புகள் இருக்கு சட்டம் சொல்லுகிறது அங்க போய் பச்சை பயிர் அடிச்சதுனால உடனே கலர் மாறிடாது சார் கலர் மாறாது நீங்க போய் அங்க ஏதாவது வைத்துக் கொண்டு வழிபட்டால் மாறிடாது ஒன்று சொல்லுகிறார்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்துல நான் கட்டிடம் தான் சொல்லுவேன் வேற பேர் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன் கட்டிடத்துல ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுன்னா சொல்லியிருக்காங்க அந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுனா அதுக்கு வரலாறு சகோதரர்களே பல பேர் சொல்றாங்க எழுநூறு ஆண்டு காலம் திப்பு சுல் முகமது பின் துக்ல மாலிகாபூர் படையெடுப்பு ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னு எழுநூறு ஆண்டு வரலாறு எட்நூறு ஆண்டு வரலாறு கிடையவே கிடையாது ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு அங்க அப்படி சொல்றாங்க எங்க இருந்து வந்து எட்நூறு ஆண்டு வரலாறு இதையெல்லாம் நாம பேசக்கூடாது இன்னொரு தடவை யாராவது தப்பி தவிர இரவு நேரத்துல கேட்டா கூட மறந்து போய் அங்க வந்து சுப்புசுல்தான் இந்த பேரு நான் மாலிகாபூர் படையெடுப்புல வந்தது கிடையாது இதுக்கு எழுநூறு ஆண்டு கால எட்நூறு ஆண்டு கால வரலாறு கிடையாது இப்படி எஸ்டாபிலிஷ் பண்றாங்க நிறுவுகிறார்கள் தங்குலையோடு என்று உரிமை கொண்டாடுவதற்காக அதை நிறுவுகிறார்கள் நிச்சயமாக அப்படியான கைவி கிடையாது ஆகையால நாமோ அந்த இடத்துல அந்த புனித மலை நக்கீரன திருமுருகாற்றுப்படையில பாடும்போது அந்த மலை எப்பேற்பட்ட புனித வாய்ந்த மலையாக இருந்ததோ அதே புனிதத்துவம் மிக்க மலையாக ஆக்குவோம் இன்றைக்கு கூடியிருப்பது அதனுடைய துவக்கம் தொடர்ந்து அந்த மலைக்காக அந்த மலையை காப்பதற்காக அந்த மலையினுடைய புனிதத்தை காப்பதற்காக இந்துக்கள் முருக பக்தர்கள் தமிழால் முருகனை போற்றக்கூடியவர்கள் ஒன்றிணைந்து தொடர்ந்து போராடுவோம் கும்பமேளால் அங்க வர்ற கூட்டத்தை விட பெரிய கூட்டம் இந்த குமரனுக்காக வரும் என்பதை நாம் உறுதிப்படுத்துவோம் இது அறிவிப்பு இது அறிவிப்பு அதனுடைய புனிதத்தை காத்தே தீர்வோம் தமிழகத்திலே திருப்பரங்குன்றம் ஒரு திருப்பு முனையாக அமையும் எந்த தமிழகம் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் சான்றோர்களும் பிறந்து வாழ்ந்த பூமியோ புனித பூமியோ இங்க நாத்திகத்திற்கெல்லாம் இடமில்லை இடம் இல்லை நாத்திகம் பேசுபவர்களுக்கும் இடம் இல்லை ஒருத்தர் சொல்லிட்டார் இது பெரியார் இல்ல அவரே மண்ணுதான் இடம் இல்லை இங்க இந்த முன்னுரையானது என்று எழுதப்பட்டிருக்கிறது நிறைவுரை அந்த புனிதத்தோடு இருக்கும் இது நம்முடைய நாம் எல்லோரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு மாபெரும் பணி நாம் எல்லாரும் கையை உயர்த்தி அரோரா சொல்லி அதை ஆமோதிக்க வேண்டும் அரோஹரா அரோஹரா அரோரா கடம்பே முருகனுக்கு கே வேல்கே அழகனுக்கு குமரன் अरोह हरा मुर्गा हर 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 मुर्गा अरोह हरा मुरुगा हर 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 मुर्गा अरोह हरा मुरुगा हर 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 मुर्गा अरोह हरा